கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கௌதம் பார்க்குறதுக்காக வந்து கரெக்டாக மதுமிதா வந்து நேரில் வந்து மேக்கப்போடு வந்து செம அழகாக வந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து மதுமிதா நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினைக்கிறாப்புல கௌதம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சி நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதா எல்லாம் ரெடி ஆனதுக்கப்புறமேட்டுக்கு அவங்க அதித்தியா, அக்கா என்னக்கா நீ இப்படி ரெடி ஆகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து இப்போ ரெடியான ஹேர் ஸ்டைல் எல்லாத்தையும் மாற்றி மறுபடியும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து அவங்க அம்மா வராங்க. வந்தோடனே என்ன இப்படி ரெடி ஆகிருந்தியா, அதுவே நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு நல்லா சொல்லு, அந்த அதித்தி தான் வந்து மறுபடியும் மேக்கப்லேருந்து எல்லாத்தையும் தலைமுடி எல்லாத்தையும் கலைச்சி விட்டுட்டா அப்படின்னோடனே, இருக்கா மாப்பிள்ளைக்கு ஏற்ற மாதிரி ரெடி ஆகணும்ல அப்படின்னோடனே ஃபுல்லாக ரெடி பண்ணி முடிச்சிடுறாங்க. பரவாயில்ல சூப்பராக இருக்க, எப்படியும் இப்போ உனக்கு வந்து இப்போ வந்து சின்ன வயசு தான், உன்னை பார்த்தா யாரும் வந்து வயசு அதிகமாக இருக்குது அப்படின்னு யாரும் சொல்லிட முடியாது அப்படின்னு பண்ணிகிட்டு இருக்கப்ப கௌதம் மட்டும் சும்மாவா, மாப்பிள்ளையும் வந்து கரெக்டாக வந்து 25 வயசு மாதிரி ஜம்முன்னு ரெடி ஆகிருப்பார் அப்படின்னு சொல்கிறப்ப சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து லக்ஷ்மணன் வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாப்புல, இந்த மாதிரி எக்காரணம் கொண்டு இந்த ஸ்னேகா வந்து வெளியிலே வந்துடக்கூடாது, அதுக்கு தகுந்தாப்புல பார்த்துக்கோங்க, எங்கள் வீட்டில் 2 கல்யாணம் வச்சுருக்கோம், அவளால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவள் சின்னதாக வந்து கேப் கிடச்சாலே போதும் டக்குன்னு வெளியில் வரத்துக்கு தான் பாப்பா, பார்த்துக்கோங்க மேடம், உங்களை நம்பி தான் இருக்கோம் எங்கள் குடும்பம் அப்படின்னு சொல்கிறப்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஸ்னேகா வந்து வெளியில் வரமாட்டா, அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் ஸ்னேகாவோட வக்கீல் வந்துடுறாப்புல. வந்தோன்னே அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆமாம் என்னை ஏன் வெளில விட மாட்டேறீங்க, இந்நேரத்துக்கு வெளியில் அழைச்சிட்டு வந்திருக்கணும் அப்படிங்கிறப்ப, இல்லை கொஞ்சம் சிக்கலாக இருக்குது, எதுவாக இருந்தாலும் வந்து ஒரு 2 நாள் கழித்து தான் நீங்கள் வெளில வர முடியுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மற்றபடி வந்து அவங்க வந்து என்ன செஞ்சாலும் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து நான் பெயில் எடுத்துருவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் கௌதம் கல்யாணத்தை நிப்பாட்டி ஆகணும், அதுக்கு உண்டான வேலை பார்க்கணும் அப்படிங்கிறப்ப அது என்னோடய பொறுப்பு, நான் உங்களை வெளில கொண்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மதுமிதா ஃபேமிலி வந்து மொத்தமாக வாசலில் வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு இப்போ 2 பாட்டியும் கேட்குறாங்க, அம்மா எல்லோரும் இருக்கீங்க, கௌதம் மட்டும் காணும் அப்படிங்கிறப்ப அவன் வந்து கொஞ்சம் பிஸியான ஆள், அது என்ன மாப்பிள்ளை எப்போ பார்த்தாலும் பிஸி, நீங்கள் வந்து ரொம்ப கேள்வி கேட்குறீங்க அப்படின்னோடனே பொண்ணு வீட்டுக்காரங்க கொஞ்சமாவது சொன்னால் கேட்டுக்கணும் அப்படிங்கிறப்ப, அப்போ நாங்கள் மட்டும் என்ன மாப்பிள்ளை வீடு இல்லையா, இதோ இங்கே வா ஜீவா அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவை வச்சுட்டு கேட்டோன்னா பாட்டி வந்து சரி சரி ஆரம்பத்திலே வந்து சண்டை போட வேணாம், வாங்க உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துடுறாங்க. மதுமிதாவுக்கும் சரி இந்த பக்கம் கரெக்டாக மாயா 2 பேருக்கும் வந்து மெகந்தி ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து மதுமிதா ஃப்ரெண்டு எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, நீ வந்து இன்றைக்கி செம அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப, மாயா நீ டிசைனர்னாலும் பக்காவாக இன்றைக்கி ரெடி ஆகிருக்க, பின்ன என் கல்யாணத்துக்கு நான் ரெடியாக மாட்டேனா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக பாட்டி வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அகிலாண்டேஸ்வரி வந்து மாப்பிள்ளை பேரை நல்லா குண்டு குண்டுன்னு வந்து கௌதம்னு எழுதுமா அப்படின்னு கையில், அப்போ தான் யார் செவந்திருக்கா இல்லையா அப்படின்லாம் பார்க்க வேணாமா, மாப்பிள்ளை பேர் எழுதுனா அப்படின்னு வந்து ஜீவா கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இப்போல்லாம் அதுக்கு செவக்கணுன்னா அதுக்கு ஒரு இது இருக்குது, ஸ்பெஷலாக ட்ரீட்மெண்ட் பண்ணணுன்னு வச்சுக்க, என் கை அழகாக செவந்துடும், இது வேறையா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு என் கை இயற்கையாகவே செவக்கும் அப்படிங்கிற மாதிரி மதுமிதா வந்து சொல்கிறாங்க. சரின்ட்டு அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் வந்து கௌதம் வந்து என்ன ஆளையே காணுமே அப்படின்னு வந்து பாட்டி கேட்குறாங்க. இல்லை கொஞ்சம் முக்கியமான மீட்டிங் இருக்குது அப்படின்னோடனே, என்ன பெரிய மீட்டிங்கு, நான் பார்க்காத மீட்டிங்கா, அவனை வர சொல்லு கிளம்பி அப்படின்னு சொல்கிறான். இல்லை அவனுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா, எங்கே இருக்கா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் தேவையில்லாமல் குழப்பிக்காதீங்க, அப்படி வந்துடுவான் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்ட்டு வெயிட் பண்ணுறாங்க. அந்த சமயத்தில் தான் மாயா வந்து தேவையில்லாமல் வந்து எதுக்கு இந்த பாட்டி வந்து ஓவராக சொல்லிகிட்டு இருக்கா, அவங்க சொல்கிறதெல்லாம் நான் செய்ய முடியாது அப்படின்னு சகுந்தலா கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக கேட்டுறாங்க. என்ன உன் பொண்ணு வந்து காதில் வந்து முணுமுணுக்கிறா, ஒழுங்காக இருக்க சொல்லு, நான் சொன்னால் செஞ்சாகணும், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் கேள்வி கேட்குற வேலையெல்லாம் வச்சுக்கக்கூடாது அப்படின்னு இந்த பக்கம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா வேறு வழி இல்லாமல் அமைதியாயிடுறாங்க மாயா. அதே சமயத்தில் இந்த பக்கம் கௌதம் வந்து நான் கொஞ்சம் மீட்டிங் இருக்குது கிளம்பணும் அப்படின்னு சொல்கிறாப்புல. ஏய் மீட்டிங்லாம் கிடையாது, நான் தான் கேன்சல் பண்ணிட்டேன் அப்படின்னு. கிடையாது நான் வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப மதுமிதாவை வந்து ஃபோன் பண்ண சொல்கிறாங்க அவங்க அம்மா. பேசு அப்படின்னு சொல்கிறப்ப உடனே சரி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதித்தி வந்து ஃபோனை வந்து காதில் வைக்கிறாங்க. வைக்கிறப்ப வந்து கரெக்டாக வந்து அதித்தியை பார்த்துக்கிட்டே இருக்காப்புல வந்து நம்ம கௌதமோட தம்பி வந்து அது வந்து அதித்தி இந்த தடவை இது வரைக்கும் நோட் பண்ணாமல் பெருசாக கண்டுக்காமல் இருந்தவங்க இந்த தடவை நோட் பண்ணிக்கிறாங்க. எதுக்கு இவன் தேவையில்லாமல் பார்க்குறான் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் லைட்டாக கோவப்படுறத வெளில காட்டிக்காமல் அமைதியாக இருக்காங்க அதித்தி அந்த சமயத்தில். இந்த பக்கம் நான் கொஞ்சம் முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன், நான் அப்புறமா வந்து உனக்கு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி மதுமிதா கிட்ட டக்குன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. சந்தோஷ் வந்து ஏன்டா மதுமிதா கிட்ட வந்து பொய் சொல்கிற, எல்லார்கிட்டையும் வந்து உண்மை சொல்லுவியே, இப்போ ஏன் பொய் பேசுகிற அப்படிங்கிறப்ப, நான் எங்கேயும் பொய் பேசலை, உண்மையிலே வந்து மேனேஜரை வர சொல்லியிருக்கேன், இப்போ மீட்டிங் தான் நடக்க போகுது இந்த இடத்துல அப்படின்னு. ஏது இப்போ படுத்துக்கிட்டே வந்து ஆப்பிள் சாப்பிட்டுக்கிட்டு மீட்டிங்கா, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் மதுமிதா உன் மேலே அவ்வளோ அக்கறையோடு இருக்காடா, அவங்களுக்கு தான்டா முதல்ல தெரியணும், அதை விட்டுட்டு உனக்கு எனக்கு தெரியறது இதெல்லாம் வந்து அம்மாவுக்கு தெரியறதெல்லாம் முக்கியம் கிடையாது, உனக்கு ஏதாவது ஒன்று சின்னதாக ஏதாவது பிரச்சனைனாலும் அவங்களுக்கு தான் முதல்ல தெரியணும், அவங்க உன்னோட ஒய்ஃபுடா, வருங்கால மனைவி, அதை ஞாபகம் வச்சுக்கோ அப்படிங்கிறப்ப சரி சரி நான் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு வச்சிடுறாங்க கௌதம். அதே சமயத்தில் இந்த பக்கம் வந்து மதுமிதா கிட்ட வந்து மாப்பிள்ளை உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக கூட இருக்கலாம், நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்கிறப்ப மதுமிதாவுக்கு இந்த விஷயத்தை வந்து எப்படியோ தெரிஞ்சு போயிடுது. தெரிஞ்சோன்னே கரெக்டாக வந்து வாசல்லேருந்து பார்க்குறத சந்தோஷ் வந்து பார்த்துட்டு உள்ளே ரூம்குள்ளே நுழையிறப்ப ஸ்லிப் ஆகுறாங்க. மதுமிதாவை பார்த்துட்டு அழகாக இருக்காங்க ரசிக்கிறப்பல அதோட முடியும். இந்த ட்ரெஸ்ஸில் நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க மதுமிதா அப்படிங்கிற மாதிரி கௌதம் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே சொல்கிறாங்க. அதை வந்து கரெக்டாக மதுமிதாவும் வந்து பார்த்து சிரிக்கிறாங்க.